சார் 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 இப்படி திரும்புங்க கேமரா. அப்படியே இருங்க சார். இங்கே பாருங்க சார்.
சீரோடும் சிறப்போடும் தீபாவளி திருநாளிலே அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக அதனுடைய நிறுவன தலைவர் கல்வியாளர் கோவிந்தராஜ் அவர்களால் ஆதரவற்றவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த நேரத்திலே ஏதாவது நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு இனிப்புகளையும் புத்தாடைகளையும் வழங்கி அவர்களை கௌரவிக்கும் விதமாக நூற்றி எட்டு பேருக்கு வழங்குகின்ற இந்த நல்ல விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து நன்கொடையும் வழங்கி வாழ்த்துரையும் வழங்கி சென்றிருக்கிற முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினரும் முன்னாள் கிராம நிர்வாக அதிகாரியும் தொழிலதிபருமான அன்பு சகோதரர் சிவலிங்கம் அவர்களே, அண்ணா ராசமாணிக்கம் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற நடேசன், ஆறுமுகம், பாலசுப்ரமணியம், அன்புவழி அசோகன் மற்றும் முத்தமிழ் சங்கத்தினுடைய தலைவர் பொன் சந்திரன், தேவிகா, செட்டிபாபு, பொன்னுசாமி கவிஞர், கோவை சுந்தரம் காந்தி காமராஜர் நற்பணி மன்றம், மணிகண்டசாமி, சுந்தரராசு, பொறியாளர் ஆசைத்தம்பி உள்ளிட்ட மேடையில் இருக்கிற பெரியோர்களே, இங்கு உற்றார் உறவினர்களோடு தீபாவளியை கொண்டாடுகின்ற நிகழ்வையெல்லாம் தவிர்த்துவிட்டு இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும், நம்மளுடைய பங்களிப்பும் இதில் இருக்க வேண்டும் இவர்களையெல்லாம் நாம் இந்த நல்ல நாளிலே பார்க்க வேண்டும். அதுதான் நமக்கு தீபாவளி என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இங்கு வருகை தந்திருக்கிற எதிரிலே இருக்கிற அனைத்து பெரியோர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு தம்பி கோவிந்தராஜ் அவர்களை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். இங்கு பல பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஒரு சமீபத்திலே ஒரு மாதத்திற்கு முன்பாக நூத்தி முப்பத்தி மூணு கவிஞர்கள் பெருமக்களையும் சான்றோர்களையும் டெல்லிக்கு அழைத்து சென்று டெல்லியிலே திருக்குறளை தேசிய குரலாக தேசிய குரலாக அறிவிக்க வேண்டும், தமிழை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும், நீதிமன்றத்திலே தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்ற மகத்தான கோரிக்கையை முன்வைத்து தலைமை வகித்து போராட்டம் செய்து வந்தவர் அன்பு தம்பி கோவிந்தராஜ் என்பவர். இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முன்பாக இங்கே இருக்கிற என் அருமை நண்பர் பொன்சந்திரன் அவர்களோடு சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்கத்தினுடைய செயலாளராக இருந்து அவரோடு சிறப்பாக அந்த சங்கத்தை வழிநடத்தியவர். அதற்கு முன்பாக யூனிக் அகடமிக் என்ற கல்வி நிறுவனத்தை அமைத்து பல பேர் இன்றைக்கு மத்திய அரசு மாநில அரசு அதிகாரிகளாக சுமார் இருபத்தஞ்சு பேர்களை இருபத்தையாயிரம் பேர்களை உருவாக்கி இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தாரமங்கலத்திலே இங்கே நாற்பது ஆண்டு காலமாக நாற்பது ஆண்டு காலத்திற்கு முன்பாக இங்கே இருக்கிற காந்தி ஸ்டேடியத்திலே இருக்கிற கட்டிடத்திலே மத்திய அரசுடைய இந்திய அரசு நேரு இளைஞர் மையம் என்ற அமைப்பு இருந்தது. அந்த அமைப்பிற்கு ஒருங்கிணைப்பாளராக அருமை ஐயா வேலாயுதம் அவர்கள் இருந்தார்கள். அவரோடு நாங்கள் சமூக பணியிலே முதலாவதாக வன்னியர் சங்கத்துக்கு முன்பாக, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முன்பாக, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து அந்த நேரு யுவ கேந்திராவிலே அவரோடு நான் தொடர்பில் இருந்தவன் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். அவருக்கு ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று தாரமங்கலத்திலே ஒரு நூல் வெளியாட்டு நூல் வெளியீட்டு வெளியீட்டு விழா வேலாயுதம் வேள்வி என்ற பெயரிலே மிகப்பெரிய ஒரு நூல் வெளியீட்டு விழா நடந்தது. அதில் மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் வந்து பேசினார்கள். ஆட்சித்தலைவர் அவர்கள், முன்னாள் நீதிபதி அவர்கள், அரசு சீஃப் செக்ரட்டரி, துணை செக்ரட்டரி அவர்கள் மற்றும் ஆண்டோர் பெருமக்கள் எல்லாம் அங்கு அவரை வாழ்த்தி பேசினார்கள். அந்த நிகழ்ச்சியை நான் அங்கே இருந்து முன்னின்று நடத்தியதனாலே எங்கள் அருமை சகோதரர் இருபத்தி ஏழாம் தேதி கவிஞரங்கம் பாட்டரங்கம் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ள முடியாத போனது. அப்படி ஒரு நிகழ்வையும் இங்கு சிறப்பாக நடத்திவிட்டு இன்றைக்கு தீபாவளி வந்துவிட்டது, இல்லை இவர்களை பாராட்ட வேண்டும், இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று பல்வேறு சிரமத்துக்கு இடையில, அதாவது செய்ய முடியும், உடல் உழைப்பை கொடுத்து விட முடியும். பொருளாதாரம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இன்றைக்கு பொருளாதார மிக சிரமமான நிலையிலே தான் அவர் இந்த நிகழ்ச்சி இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால்தான் எனக்கு பக்கத்திலே அமர்ந்திருந்த அருமை சோதரர் சிவலிங்கம் அவர்கள் இதுக்கு பொருளாதாரத்திற்கு என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். அவர் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று, எல்லோரும் மகிழ்ச்சியோடு இந்த நாளிலே இருக்க வேண்டும், நாமெல்லாம் உற்றார் உறவினரோடு வீட்டிலே இருப்போம், இவர்கள் யாரோடு இருப்பார்கள், இவர்களோடு நாம் இருக்க வேண்டும், அதற்காக நான் பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படாமல் இந்த நிகழ்ச்சியை நான் ஏற்பாடு செய்தேன் என்று சொன்னதனாலே தான் அருமை சகோதரர் சிவலிங்கம் அவர்கள் முன்வந்து தொடர்ந்து அவர் நன்கொடை வழங்கக்கூடியவர், வன்னியர் சங்க அறக்கட்டளையை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறவர். எனவே அவர் அந்த வன்னியர் சங்க அறக்கட்டளையின் வழியாக வன்னியர்களுக்கு மட்டும் அல்லாது எல்லோருக்கும் பொதுவானவர்களுக்கும் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அப்படி எல்லோருக்கும் பயன்பட வேண்டும் என்பதனாலே தான் இந்த நிகழ்ச்சியிலே அவர் கலந்து கொண்டு இங்கே நன்கொடையை வழங்கியிருக்கிறார். எனவே இந்த நேரத்திலே அவருக்கு நான் நன்றியினையும் பாராட்டுதலையும் என் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த விழாவிலே இங்கே மேடையில் இருக்கிற ஒரு சாதாரண பெருமக்களுக்கு தெரியும், வந்திருக்கிறவர்களுக்கு ஒரு சில பேருக்கு தெரியும். மாண்புமிகு முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களை நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, தொண்ணூத்தைந்து தொண்ணூத்தைந்து வயது வரை வாழ்ந்தவர். எனவேதான் உடல் ஊனமுற்றவர்களை உடல் ஊனமுற்றவர் என்று குறிப்பிடக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள் என்றுதான் அவர்களை நீங்கள் அழைக்க வேண்டும் என்று மாற்றியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நானெல்லாம் அவரோடு சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை பயணித்தவர். இங்கு இவர் சகோதரர் சிவலிங்கம் அவர்கள் சொல்லும் குறிப்பிட்டு சொன்னார், மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் அறிவுடையவர்கள் என்று சொன்னார். அதே நேரம் அந்த அறிவுக்கு சொந்தக்காரர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவரால் ஒரு வாகனத்திலே தான் அங்கு பயணிக்க முடியும். வாகனத்திலே தான் வருவார், வாகனத்திலிருந்து தான் வந்து இருக்கையில் அமர்வார், அந்த வாகனத்திலே தான் சென்று அறையில் அமர்வார். நான் ஒரு செய்தியை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். சட்டமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு விவாதம், என்னுடைய பிரச்சனை, என்னுடைய விவாதம் சென்று கொண்டிருக்கிறது.
தொலைக்காட்சியிலே மேலிருந்து பார்த்து விடுகிறார். பார்த்துவிட்டு உடனடியாக அவசர அவசரமாக வந்து இருக்கையிலே அமர்கிறார். நினைத்து பாருங்கள், தொண்ணூத்தைந்து வயது, மே மேலே அறையிலே இருக்கிறார், நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே பார்க்கிறார். வந்து பார்த்தவுடன் அந்த விவாதத்தை, வேகமாக போகக்கூடிய அந்த சட்டமன்ற நிகழ்வை ஒரே ஒரு வார்த்தையிலே அமைதியாக அடக்கி இரு தரப்பையும் அமைதிப்படுத்தி அந்த பிரச்சனையை தீர்வு கண்டுவிட்டார். மிக திறமையானவர், புத்தி கூர்மையானவர் கலைஞர் ஒரு மாற்றுத்திறனாளி என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த அறிவு கூர்மை உங்களுக்கு எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். மனதிலே உங்களுக்கு ஊனம் இருக்கக்கூடாது, எந்த அளவும் இருக்கக்கூடாது. அதற்கு இங்கே நாங்களும் மேடையில் இருக்கிறவர்களும் அருமை சகோதரர் கோவிந்தராஜ் போன்றவர்களும் இருக்கிறோம் என்பதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன்.